Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த பதினோரு மாதமும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த பனிரெண்டாவது மாதமாகிய டிசம்பர் மாதத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். பாருங்களேன், இந்த மாதம் நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மாதம், ஒரு கிறிஸ்மஸ் சீசன் என்று நாம் சொல்லலாம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை அற்புதமாய் நடத்துவார். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லூக்கா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை மரியாள் தன்னுடைய வாயினாலே சொன்ன ஒரு வார்த்தை. உங்க உங்க எல்லாருக்கும் அந்த வார்த்தை அழகாய் தெரியும். மரியாளை பரலோகம் தெரிந்து கொண்டது. எதற்கு தெரிந்து கொண்டது என்றால், இயேசு கிறிஸ்து மரியாளின் கற்பத்தின் மூலமாய் பிறப்பதற்காக பரலோகம் மரியாளை தெரிந்து கொண்டது. அவள் இந்த வார்த்தையை தேவதூதன் மூலமாய் கேட்ட பொழுது அவளுடைய உள்ளம் கலங்கி போனது. நான் புருஷனை அறியாதவள், உலகம் என்ன சொல்லும் தெரியலே என்று சொல்லி அவள் சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது தேவதூதனால் வந்த வார்த்தை என்ன வார்த்தை என்றால், பயப்படாதே, உலகத்தை ஆளக்கூடிய ராஜா உன்னிடத்திலிருந்து பிறக்கப் போகிறார். உன்னிடத்தில் பிறக்கக்கூடியது பரிசுத்தம் உள்ளது, அது பரிசுத்த ஆவியினால் பலத்தினால் அது வரப்போகிறது என்று அவளை பலப்படுத்தினதினாலே, பாருங்கள், அந்த வார்த்தை அவள் ஏற்றுக்கொண்டதுனால அவளிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து பிறந்தார். பாருங்களேன், இதை சுமந்து இயேசுவை சுமந்து கொண்டிருந்த நேரத்துல தான் அவள் சொன்ன அல்லது அவள் கர்த்தரை பாடி உயர்த்தின வார்த்தை என்னவென்றால், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இந்த மாதத்துல உங்களை நோக்கி பார்க்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன், யார் என்னை நோக்கி பார்க்கிறார்கள், யார் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்க முடியும் என்று சொல்லி கலங்கி நிற்பீர்களே ஆனால், மரியாளை நோக்கி பார்த்த பரலோகம், மரியாளை நோக்கி பார்த்த இயேசு இன்றைக்கு உங்களை நோக்கி பார்ப்பார். நோக்கி பார்க்கிறதுனால என்ன நடக்கும்? அவர் நோக்கி பார்த்தால் உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அவர் நோக்கி பார்த்தால் உங்க வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். அவர் நோக்கி பார்த்தால் உங்க வாழ்க்கையில நன்மைகள் பிறக்கும். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், மனிதனுடைய கண்கள் அல்ல, தேவனுடைய கண்கள் உங்களை நோக்கி பார்ப்பதாக. இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல நம்ம செலிப்ரேட் பண்ணுவதற்கு நம்ம ஆயத்தமாக இருப்போம். ஆனால் உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லுகிறேன், அவர் உங்களை நோக்கி பார்க்க விரும்புகிறார். மரியாளை ஏன் நோக்கி பார்த்தார்? மரியாள் கிருபை பெற்றவளாய் இருந்தாள், அவள் தாழ்மை உள்ளவளாய் அவள் இருந்தாள், அவள் கர்த்தரை உயர்த்தினவராய் இருந்தாள். அதனால தான் பரலோகம் அவளை நோக்கி பார்த்து இயேசு பிறப்பதற்கு அவளை ஒரு கருவியாய் கர்த்தர் பயன்படுத்தினார். இந்த புதிய மாதத்துல நம்முடைய தேவன் உங்களை நோக்கி பார்ப்பார். அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்க்கிற தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். இவ்வளவு நாட்கள் நான் ஜெபிக்கிறேனே, எனக்கு எப்போ இந்த நன்மை கிடைக்கும், எனக்கு எப்போ இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்? நான் விசுவாசிக்கிறேன், தாழ்மை உள்ளவன் மேல் கிருபை கொடுக்கிற தேவன் அன்றைக்கு மரியாளை நோக்கி பார்த்த அதே கண்கள் உங்களை நோக்கி பார்க்கும். அது மட்டுமல்ல, மரியா சொல்கிறாள், இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். நான் விசுவாசிக்கிறேன், இது முதல் உங்களையும் எல்லோரும் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்? You are blessed, நீ பாக்கிய பாக்கியவான். You are favourable person, நீ தயவுள்ளவன் என்று சொல்லத்தக்க கர்த்தர் கிருபை தருவார். சோர்ந்து போகாதீங்க, உங்களோடு கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வைத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.